நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v three ads உறுப்பினர்களுக்கு காலையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக எல்லோரும் தூங்கி இருந்திருப்பீங்க. அப்படி பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள், என்ன அது ஒரு மகிழ்ச்சியான தகவல் அப்படின்னு. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் மற்ற உறுப்பினர்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால தான் அந்த வீடியோ வந்து பதிவு பண்ணி போட்டிருக்கேன். தயவுசெய்து போய் பாருங்கள். நண்பர்களே, நமது my v three ads உறுப்பினர்களை என்ன நினைக்கிறாங்கன்னா, நமது எம்டி வந்து அந்த செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் முதல் தேதியில் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக முதல் தேதியில் முதல் வாரத்தில் கண்டிப்பாக வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? நம்ம அதிகாரப்பூர்வமாக சொல்லணும்னா ஒரு நாலு அல்லது ஐந்து தேதிகளில் கண்டிப்பாக நமது எம்டி வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அதுக்கு சில ரூல்ஸு, அவருடைய கேஸுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் அவங்க அந்த தேதி ஐந்து அல்லது நாலில் பெயில் மனு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தெரிய வந்த நிலையில் முன்கூட்டியே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா பேமெண்ட்டு கண்டிப்பாக வெளியே வந்தவுடன் முதல் விஷயமா அவர் கையை தொட போடுறது பேமெண்ட்டு பற்றி தான் அவர் வந்து பணிகளை வந்து ஆரம்பிக்க போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே பேமெண்ட் சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் உடனுக்குடன் வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணுவார். அதேமாதிரி அவருடைய யூடியூப் சேனலில் இதை பற்றி அப்டேட்டு நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலுங்க அவர் வெளியே வந்தவுடன் என்ன விஷயம் முதல்ல நடக்குது, என்ன விஷயம் கடைசியில் நடக்க போகுதுன்னு தெரிய வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திருந்து காத்திருங்கள். ஏன்னா நமது my v three ads உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருக்கிறாங்க. சரிங்களா? ஏன் பரபரப்பாக இருக்காங்கன்னா, வருவாங்களா வரமாட்டாங்களா, பணம் கிடைக்குமா கிடைக்காதா, இது மாதிரி விஷயத்தில் அவங்க போட்டு மைண்டு வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நீ உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொடுக்குறேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க, மனசை ரிலாக்ஸாக விடுங்க, சைலண்ட்டாக இருங்க. கண்டிப்பாக எது நடக்குமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நம்ம நிறுவனம் வந்து யாருக்கும் எந்த துரோகத்தும் செய்யலை, வாழ வைத்து வாழ் அந்த கான்செப்டில் தான் போயிட்டு இருந்தது. சரிங்களா? எனவே வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்ல, நம்ம நிறுவனம் எங்கேயும் போயிடாது, கண்டிப்பாக மீண்டும் வரப்போகுது. அவர் சொல்லுவார் அடிக்கடி, நல்லவர் லட்சம் வெல்வது நிச்சயம். நம்ம எல்லாருமே நல்லவர்கள். சரியா? அந்த அறுபத்தி ஒம்பது லட்சம் பேரும் நல்லவர்கள் தான். அதால் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுங்க, கண்டிப்பாக பேமெண்ட் வாங்கிக்கலாம். ஒரு எம்டி வரட்டும். நன்றி, வணக்கம்.